டேய் கிரி, அண்ணனுக்கு எப்படியோ கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நீ தான் இருக்க வீட்டில். உனக்கும் சீக்கிரமாக ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டேன்னா எங்கள் கடமை தீந்துரும்டா. அப்பா, எனக்கு என்னப்பா கல்யாணத்துக்கு அவசரம் வந்தது? நான் பொறுமையாக பண்ணிக்கிறேன்.
என்னடா எப்படி சொல்ற? இதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்டா அண்ணனு கல்யாணம் ஆன உடனே பண்ணிக்கிறேன்னு, இப்ப என்னடா அப்புறமா பண்றேன்ற? இப்பெல்லாம் கல்யாண பேச்சு எடுத்த உடனே எஸ்கேப் ஆவற. என்ன, யாரையாச்சும் லவ் கீவ் பண்றியா என்ன?
சொல்லுடா, யாருன்னா காதலிக்கிறியா? சொல்லு, அந்த பொண்ணே பேசி முடிக்கிறேன். எனக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை. அப்பா, ஒரு பொண்ணு நான் விரும்புறது நிஜம்தான்ப்பா. பொண்ணு வேற யாரும் இல்லைப்பா, நம்ம தூரத்து சொந்தம் மாமா இருக்கார்ல, அவருடைய பொண்ணு தான்.
அப்புறம் என்னையா, இவன் தான் சொந்தத்துல தான் பொண்ணு பார்த்து வச்சிருக்கான்றானே. நம்ம சீக்கிரமா போய் அந்த பொண்ணு பேசி முடிச்சுட்டு வந்துருவோம்.
அம்மா, அண்ணனுக்கு இப்போதானம்மா கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு ஆறு மாதம் அப்புறமா நான் பண்ணிக்கிறேம்மா. நான் இப்போவே கல்யாணம் பண்ணிட்டேன்னா நிலத்தை வேலை, மில்லு வேலை எல்லாத்தையும் நீங்கள் ஒண்டியாக பார்த்துக்கணும். அதுக்கு தான்ப்பா, அதுக்கு தான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்பனா சரிடா. ஆனால் ஆறு மாதம் கழிச்சு கண்டிப்பாக நீ கல்யாணம் பண்ணிக்கணும். ம், சரிங்கப்பா. இவங்க மூணு பேரும் மாப்பிள்ளையை எப்படி கைக்குள்ளே போட்டுக்கிறதுன்ற பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அதை கேட்ட அவங்க அப்பா அங்கே வந்து இப்படி சொன்னார்.
இங்க பாருமா மீனா, உனக்கு கல்யாணம் ஆகி முழுசா மூணு நாள் கூட ஆகல. அதுக்குள்ள மாப்பிள்ளைய எப்படி கைக்குள்ள போட்டுக்கிறதுன்றத நீங்க மூணு பேரும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப தப்புமா.
என்ன என்ன சொல்றீங்க நீங்க? இப்ப இத பத்தி யோசிக்காம வேற எப்ப யோசிப்பாங்க? அஞ்சுல வளையாதது ஐம்பதுல வளையாது.
இப்ப நம்ம பொண்ணுக்கு அங்க என்ன பிரச்சனை வந்ததுன்னு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல, பின்னாடி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு முன்னாடியே யோசிக்கிறோம்.
என்னடி பேசுற? வீட்டுக்கு பெரியவ நீ தான். நீ ஏன் இந்த மாதிரி தப்பு பண்ற? அவங்க எதனா தப்பு பண்ணா நீ தான் சொல்லி திருத்தணும். ஆனா இங்க நீ ஏன் தப்பு பண்ணிட்டு இருக்க?
வேற என்னையா பண்ண சொல்ற? இது எங்க பொம்பளையோட பிரச்சனை. எங்க பிரச்சனை உனக்கு சொன்னா புரியாது. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
புதுசா கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போற பொண்ணுகிட்ட நாலு நல்ல வார்த்தை சொல்லணும். இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
அத அதை தானே இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் கல்யாணம் ஆகி போற பொண்ணுங்கிட்ட அம்மா சொல்லி தர வேண்டிய முக்கியமான நாலு விஷயம் இதுதான்.
இங்க பாருமா மீனாட்சி, உங்க அம்மா பேச்ச கேட்டு நீ கெட்டு போயிடாத. அங்க போய் அங்க இருக்கவங்க எல்லாம் எப்படியாப்பட்டவங்க என்ன ஏதுன்னு அவங்க கூட குடும்பம் பண்ணி அவங்களுக்கு ஏத்த மாதிரி நடக்க பழகிக்கோ.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அங்கேருந்து போயிட்டாரு.
இங்க பாரு மீனாட்சி, உங்க அப்பா அப்படிதான் சொல்லுவாரு. அவங்க பேச்செல்லாம் நீ கேட்காத. ஏ சொப்னா, இங்க பாரு, நீ அக்கா கூட அக்காவோட மாமியார் வீட்டுக்கு போ.
சரிம்மா. அக்கா, உன் புருஷனுக்கு தண்ணி கொடுத்தன போறதுல விருப்பம் இருக்கா இல்லையானே நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வா.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.